பொதுவாக விலங்குகள் மற்றொரு விலங்கை கொன்று அதன் மூலம் தனது பசியை போக்கிக் கொள்ளும். புலி மானை விரட்டுவது, பாம்பு கீரி சண்டை என உணவுக்காக விலங்குகள் சண்டை போடும் வீடியோ காட்சிகள் இணையத்தில் வைரலாவது வழக்கம். ஆனால் உணவுக்காக இல்லாமல் இருவருக்கும் ஜென்ம பகை இருப்பது போல் சண்டை நடப்பது பாம்புக்கும் பூனைக்கும் தான். அந்த வகையில் இந்தியாவின் பல பகுதிகளில் இருந்து பாம்பு மற்றும் பூனை இரண்டும் சண்டை போட்டுக் கொள்ளும் வீடியோ பதிவுகள் இணையத்தில் வைரலாகி வருகின்றன. இந்த வீடியோக்கள் பரபரப்பின் உச்சமாக அதிக கவனத்தை ஈர்த்து வருகிறது. அதே சமயம் ஒரு சாதாரண வீட்டு பூனையால் எப்படி பாம்புடன் மோதி வெற்றி பெறவும் முடிகிறது என்று பார்வையாளர்கள் வியப்பில் ஆழ்த்தும் சம்பவமும் இதில் இருக்கிறது. பாம்புகள் பொதுவாக விஷத்தன்மை கொண்டவை, ஆபத்தானவை, சத்தமில்லாமல் பதுங்கிச் செல்பவை, வேகமாகச் செயல்படும். அதே சமயம் பூனைகள் அமைதியான, விளையாட்டுத்தனமான உயிரினங்களாக கருதப்படுகின்றன. ஆனால் இந்த இரண்டும் எதிர்பாராத விதமாக வெளியில் மோதும்போது அதன் விளைவு ஆச்சரியத்தை அளிக்கிறது. இதுபோன்ற பல மோதல்களில் பூனையே பாம்பை விடவும் அதிகமாக தனது செயல்பாடுகளை வெளிப்படுத்தி சண்டையை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும். இந்த காணொளி வெறும் வைரல் காணொளி மட்டுமல்ல, இது இயல்பிலேயே இருக்கும் இரண்டு உயிரினங்களின் மிகவும் மாறுபட்ட உள்ளுணர்வு மற்றும் தப்பிப் பிழைக்கும் தந்திரங்களை செயல்படுத்துவது பற்றிய உண்மையான பார்வையை அளிக்கிறது. ஒவ்வொரு விலங்கின் அமைப்பையும் அது செயல்படும் வித்தையும் நாம் கூர்ந்து கவனித்தால் இந்த முடிவுகள் ஏன் நடக்கின்றன என்பது புரியத் தொடங்கும். வீட்டில் வசதியாக மெத்தை மீது ஓய்வெடுக்கும் செல்ல பூனைகள் கூட அவற்றின் இயல்பான உள்ளுணர்வுகளை இன்னும் இழக்கவில்லை. அவை துரத்த, பதுங்க மற்றும் பாய்ந்து பிடிக்கவே அதனான உடல் உறுப்புகள் இருக்கிறது. நன்கு உணவளிக்கப்பட்ட செல்ல பூனைகள் கூட பல்லிகள், பறவைகள் மற்றும் சில நேரங்களில் பாம்புகள் போன்ற சிறிய விலங்குகளை வேட்டையாடுகின்றன. ஒரு பூனை பாம்பை பார்க்கும்போது பயப்படுவதில்லை. மாறாக அது அமைதியாக, கவனமாக பார்த்து கொண்டே இருக்கும். மேலும் தனக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக உணர்ந்தால் மட்டுமே தாக்குதலை தொடங்கும். இதுபோன்ற சூழ்நிலைகளில் பூனைகள் தங்கள் உள்ளுணர்வையும் விரைவான அனிச்சைச் செயல்களையும் நம்பியே இருக்கின்றன. இது அவைகளுக்கு நம்பிக்கையுடன் இருக்க உதவுகிறது. பாம்புகளை விட பூனைகளுக்கு இருக்கும் மிகப்பெரிய அனுகூலம் என்னவென்றால் அவை மிகவும் வேகமாக எதிர்க்கும் திறனை கொண்டுள்ளது.
பூனைகள் பாம்புகளை விட ஏழு மடங்கு வேகமாக எதிர்வினை செய்ய முடியும். இது பாம்புக்கடியிலிருந்து விரைவாக விலகவும் உடனடியாக திரும்பத் தாக்கவும் உதவுகிறது. பூனைகள் பிறந்து சில வாரங்களிலேயே தங்கள் அனிச்சைச் செயல்களையும் ஒருங்கிணைப்பையும் உருவாக்கத் தொடங்குகின்றன. இந்தத் திறன்கள் அவை வளர வளர மேம்பட்டு தேவைப்படும்போது பாதுகாப்பாக இருக்கவும் திருப்பித் தாக்கவும் உதவுகின்றன என்று ஒரு ஆய்வு அறிக்கை கூறுகிறது. பாம்புகள் நேரான கோட்டில் வேகமாகத் தாக்கும், ஆனால் தாக்குதலின் போது அவற்றின் அசைவு வரையறுக்கப்பட்டதாக இருக்கும். அவை பெரும்பாலும் ஆச்சரியத்தையும் ஒரே ஒரு விரைவான அடியையும் நம்பியிருக்கின்றன. மறுபுறம், பூனைகள் பாம்பை விடவும் அதீத திறமையுடன் செயல்படுகின்றன. பூனைகள் பக்கவாட்டில் குதிக்கலாம், பின்வாங்கலாம் அல்லது வெவ்வேறு திசைகளிலிருந்து பாய்ந்து வரலாம். இவை அனைத்தும் ஒரு நொடியில் நடக்கும். A to Z animals dot com இன் கூற்றுப்படி, பூனைகளின் எதிர்பாராத அசைவுகள் பாம்புகளுக்கு அவற்றை பிடிப்பதை கடினமாக்குகின்றன. பூனைகள் தங்கள் நிலையை விரைவாக மாற்றிக்கொள்ள முடிவதால் இந்த திடீர் மோதல்களில் அவை பெரும்பாலும் ஒரு படி மேலே இருக்கின்றன. பூனைகளுக்கு கூர்மையான புலன்கள் உள்ளன. அவை இருட்டில் நன்றாக பார்க்க முடியும், மேலும் மனிதர்களால் கேட்க முடியாத மிகவும் மெதுவான ஒலிகளை கூட பூனைகளால் கேட்க முடியும். அவற்றின் மீசைகள் அவற்றின் சுற்றுப்புறத்தில் ஏற்படும் அசைவுகளையும் அதிர்வுகளையும் உணர உதவுகின்றன.
பாம்புகளுக்கும் வெப்பத்தை உணர்வது மற்றும் தரை வழியாக அதிர்வுகளை உணர்வது போன்ற சில சிறப்புத் திறன்கள் உள்ளன.
ஆனால் அவற்றின் பார்வை திறன் சிறப்பாக இல்லை, மேலும் அவற்றால் நன்றாக கேட்க முடியாது. இதுவே அருகில் இருக்கும் ஒரு வேகமான மற்றும் விழிப்புடன் இருக்கும் பூனையை எதிர்கொள்ளும் போது பாம்புகளுக்கு பெரும்பாலும் பாதகமான நிலையாக உள்ளது. ஒரு பாம்பின் மிகப்பெரிய அனுகூலம் அதன் கடிதான். குறிப்பாக பாம்பு விஷமுள்ளதாக இருந்தால் முதலில் கடிக்க வேண்டியது அவசியம். ஒரு பூனை கடியை தவிர்க்கும் அளவுக்கு வேகமாக இருந்தால் பாம்பு பலவீனமாகிவிடும். பூனைகள் தங்கள் நகங்களையும் பற்களையும் பயன்படுத்தி பாம்பின் தலை அல்லது கழுத்தை இலக்காகக் கொண்டு வேகமாகவும் அடிக்கடி தாக்குகின்றன. பல பாம்புகளின் மேல் உடலில் எலும்புகள் உடையக்கூடியவையாக இருக்கின்றன. ஒரு பூனையின் நகங்களால் மீண்டும் மீண்டும் தாக்கப்படுவது பாம்பு அதை எதிர்கொண்டு செயல்படுவதற்கு முன்னரே அதற்கு கடுமையான காயத்தை ஏற்படுத்தலாம். பாம்புடன் மோதும்போது எல்லா பூனைகளும் வெற்றி பெறுவதில்லை, எல்லா பாம்புகளும் தோற்பதில்லை என்பதை நினைவில் கொள்வது அவசியம். நாகப்பாம்புகள் அல்லது விரியன்கள் போன்ற பெரிய விஷப்பாம்புகள் மிக ஆபத்தானவை. பல பூனைகள் உண்மையான ஆபத்தை உணர்ந்தால் இயற்கையாகவே விலகிச் செல்கின்றன அல்லது ஓடிவிடுகின்றன. யார் வெல்வது என்பது பல விஷயங்களைப் பொறுத்தது.
பாம்பின் வகை மற்றும் பூனை, அவை சந்திக்கும் இடம், அவற்றின் அளவு மற்றும் பூனையின் அனுபவம். முடிவுகள் எப்போதும் கணிக்க முடியாதவை, மேலும் விஷப்பாம்புகள் இருக்கும் பகுதிகளில் ஒரு சிறிய கடி கூட பூனைக்கு ஆபத்தை விளைவிக்கும். ஒரு பூனை ஒரு பாம்பை சந்திக்கும் போது, அது அளவை பற்றியது அல்ல, மாறாக உள்ளுணர்வு மற்றும் விரைவான எதிர்வினைகளைப் பற்றியது. பூனைகள் பெரும்பாலும் வெல்வதற்குக் காரணம், அவை வேகமானவை, விழிப்புடன் எச்சரிக்கையுடன் இருப்பவை மற்றும் தங்கள் கூர்மையான புலன்களை நன்றாக பயன்படுத்துபவை. குறிப்பாக சிறிய அல்லது விஷமற்ற பாம்புகளுக்கு எதிராக பூனைகள் ரொம்ப ஆக்ரோஷமாக செயல்படும். எனினும், இந்தச் சண்டைகள் ஆபத்தானவையாக இருக்கலாம், மேலும் பூனைகள் எப்போதும் பாதுகாப்பாக வெளியே வருவதில்லை. ஆனாலும், அவற்றின் வேகமும் விழிப்புணர்வும் பல மோதல்களில் அவற்றிற்கு அனுகூலத்தை அளிக்கிறது.